أشهد أن لا إله إلا الله.
கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு சின்ன செய்தி, அந்த சின்ன செய்திக்குள்ளால ஏராளமான நன்மைகளும் ஏராளமான கருத்துக்களும் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். அப்படி அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன சின்ன செய்தி என்னது அப்படின்னு கேட்டோம்னா, இரஹம் மன்ஃபில் அர்தி யர்ஹமுக மன்ஃபி ஸமா. என்ன அர்த்தம்? இரஹம் மன்ஃபில் அர்தி, பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களிலேயும் நீங்கள் கிருபையோடு நடந்து கொள்ளுங்கள். பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்கள், அந்த உயிரினங்களின் மீது நீங்கள் எப்படி நடக்கணுமா? கிருபையோடு நடந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் கிருபையோடு நடந்து கொண்டால் யர்ஹமுக மன்ஃபி ஸமா, வானத்துல இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் உங்க மேல கிருபையோடு நடந்து கொள்வான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன செய்தி என்னமா? இரஹம் மன்ஃபில் அர்தி, பூமியில இருக்கக்கூடியவைகள் அனைத்தின் மீதும் நீங்கள் இரக்கத்தன்மையோடு நடந்து கொள்ளுங்க, கிருபையோடு நடந்துக்கிடுங்க. அப்படி நீங்கள் கிருபையோடு நடந்து கொண்டால் ரிசல்ட் என்ன ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, யர்ஹமுக மன்ஃபி ஸமா, வானத்துல இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வும் அவனுடைய அரிசியில இருக்கிறான், அந்த ரப்பு என்ன செய்வான், உங்கள் மீது கிருபையோடு நடந்து கொள்வான் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க சொல்றாங்கம்மா. அப்ப வந்து அல்லாஹ்வை மறுமை நாளையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களின் மீதும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? கிருபையோடு நடந்து கொள்ள வேண்டும். அதாவது வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. பள்ளிவாசல்ல இருந்தோம்னா நபிகள் நாயகத்துடைய பேர பிள்ளைங்க ஹசன் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுசைன் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு. ஹசன் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறாங்க, வாராங்க. வந்தோம்னா அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டோம்னா, பேரப்பிள்ளை வந்த உடனே பேரப்பிள்ளைய பிடிச்சி என்ன செய்யறாங்க, கப்பல அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஹசன் இப்னு அலியின், அலியினுடைய மகன் ஹசன் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க, முத்தமிடுறாங்க. பேரப்பிள்ளை என்ன செய்யறாப்புல வாராங்க. வந்தோம்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டோம்னா, பேரப்பிள்ளைய வந்து என்ன செய்யறாங்க, ஹசன் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரு ஹதீஸ்ல ஹசன் சொல்லி போட்டு வருது, இன்னும் ஒரு ஹதீஸ்ல ஹுசைன் சொல்லி போட்டு வருது. ஆக வந்து ரெண்டு பேரப்பிள்ளையும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அப்போ முத்தமிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்றாங்க, முத்தமிடுறாங்க. முத்தமிட்ட உடனே நபிகள் நாயகத்திற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நபி தோழர் அக்ரா இப்னு ஹாபிஸ், அக்ரா இப்னு ஹாபிஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நபி தோழர். அந்த நபி தோழர் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, எனக்கு பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க, அந்த பத்து பிள்ளைங்களை நான் முத்தமிட்டதே கிடையாது. அந்த சஹாபி எப்படி சொல்றாங்க, எனக்கு பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க, அந்த பத்து பிள்ளைங்களை நான் என்ன செய்யல, முத்தமிடவே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டு என்ன செய்யறாங்க, அக்ரா இப்னு ஹாபிஸ் என்ற நபி தோழர் அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட என்ன செய்யறாங்க சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு ரிப்ளை கொடுக்குறாங்க. இப்படி திரும்பி பாக்குறாங்க. அந்த பார்வையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, எதுக்குடா குழந்தைகளை முத்தாம இருக்கிற? அந்த சஹாபி சொன்னவுடன் ரசூல் இப்படி படான்னு இப்படி திரும்பி பாக்குறாங்க. ஹதீஸ்ல பதிவு, இந்த ஹசி ஹதீஸினுடைய விளக்க உரையில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகத்துடைய பார்வை இருக்குது பாருங்க, இந்த பார்வை அந்த நபித்தோழரை கண்டிக்கக்கூடிய விதத்துல இருந்தது அப்படின்னு விளக்கம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன்லா யர்ஹம் லா யுர்ஹம், எவன் பிள்ளைங்களிடத்துல கிருபையோடு நடக்கவில்லையோ அவன் கிருபையோடு நடக்கப்பட மாட்டான். பிள்ளைங்களிடத்துல யாரு கிருபையோடு நடக்கவில்லையோ, பிள்ளைங்களிடத்துல வந்து யாரு இரக்கத்தன்மையோடு நடக்கவில்லையோ அவன் அல்லாஹ்வின் மூலமாக கிருபையோடு நடத்தப்பட மாட்டான். அல்லாஹ்வுடைய கிருபை அவனுக்கு கிடைக்காது என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்றாங்கம்மா சொல்றாங்கம்மா. அப்ப ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம நம்ம வீடுகள்ல இருக்கக்கூடிய நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க பாருங்க, நம்ம நம்ம வீடுகள்ல இருக்கக்கூடிய நம்ம பேரன் பேத்திகள் இருக்கிறாங்க பாருங்க, அந்த பிள்ளைங்களை அடிக்கடி முத்தமிட வேண்டும். அடிக்கடி என்ன செய்யணும், பிள்ளைங்களை முத்தமிடணுமாமா. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்ணாங்க, முத்தமிட்டு காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அதைத்தான் நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். என்ன மெசேஜ்? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேர பிள்ளைய முத்தமிடுறாங்க. அந்த நபி தோழர் சொல்றாங்க, எனக்கு பத்து பிள்ளைங்க இருக்குது, நான் முத்தமிட்டதே கிடையாதுன்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் ரிப்ளை கொடுக்குறாங்க அந்த நபி தோழருக்கு. எப்படி கொடுக்குறாங்க? மன்லா யர்ஹம் லா யுர்ஹம், யாரு கிருபையோடு நடக்கவில்லையோ அவன் கிருபை காட்டப்படமாட்டான் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்கன்னா என்ன புரியணும்? பிள்ளைங்களை முத்தமிடுவது அல்லாஹ் நம்ம மேல கிருபை காட்டுவதற்கு ஒரு காரணமாட்டு இருக்குதுமா. நம்ம நம்ம சொந்த பிள்ளைங்களை முத்தமிடுவது அல்லாஹ் நம்ம மேல கிருபை காட்டுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. சரிங்களா? அரபுலகத்தோடு தொடர்பு கொண்ட மக்கள் நாம எல்லோரும். அந்த அரபுலக மக்கள்கிட்ட போய் நீங்க போய் பாருங்க, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நடவடிக்கையை போய் பாருங்க. வயதான பெற்றோர்கள் நம்ம வீட்டுல இருப்பாங்க. அரபிகளுக்கு மத்தியில இன்னைக்கும் அந்த பழக்கம் இருக்கும். என்ன பழக்கம்? வயதான பெற்றோர்கள் வீட்டுல இருப்பாங்க, பாப்பாவோ அம்மாவோ யாரும் இருப்பாங்க. இருந்தோம்னா அவங்க பிள்ளைங்க வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள வந்த உடனே பெற்றோர்களை முத்தமிடுவாங்கம்மா. யார் யாரை முத்தமிடுவாங்க? அந்த பெற்றோர்கள் வந்து படுக்கையில இருக்கிறாங்களா, வயோதிகத்துல இருக்கிறாங்களா, சேர்ல இருக்கிறாங்களா, வெளியில போனாங்கன்னு வச்சுக்கிடுங்க. வெளியில போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வீட்டுக்குள்ள வந்த உடனே வயோதிக தன்மையில வாப்பா இருந்தோம்னா வாப்பாவுடைய நெத்தியை முத்தமிடுவார்கள்.
அம்மா இருந்தோம்னா அம்மாவினுடைய நெத்தியை முத்தமிடுவார்கள். பாப்பா அம்மாவுடைய கையினுடைய புறங்கை இருக்குது இல்லையா, அந்த கையை முத்தமிடுவார்கள். இது வந்து என்ன என்ன காரணம்? இந்த முத்தமிடுவதின் மூலமாக அல்லாஹ் நம்ம மேல கிருபையோடி நட, அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படிதான் சொல்லி தந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் அடைஞ்சு இருக்கிறாங்கம்மா. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலக வாழ்க்கையை முடிச்சு போட்டாங்க. இந்த உலகத்தை முடித்து விட்டு மறுமையை நோக்கி என்ன செய்துட்டாங்க, போயிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுல என்ன செய்யப்பட்டிருக்கிறது, படுக்க வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நபித்தோழர்களும் இருக்கிறாங்க, ஒரே ஒரு நபித்தோழர் மட்டும் அங்க மிஸ்ஸிங். எல்லா நபித்தோழர்களும் என்ன பேசிட்டு இருக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய ரசூலு மௌத்தாகல்ல, அல்லாஹ்வுடைய ரசூலு மௌத்தாக மாட்டாகா, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு மரணம் வராது என்பதாக எல்லா நபித்தோழர்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன பண்றாங்க, இப்படி வாளை உருவிட்டு சொல்றாங்க, யாராவது நபிகள் நாயகம் மரணம் அடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த வாளை வச்சு வெட்டி போடுவார். எப்படி மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க தௌராத்து வேதத்தை வாங்குவதற்காக வேண்டி தூரிசனா மலைக்கு போனாங்களோ, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூலு ஏதோ ஒன்னை வாங்குவதற்காக வேண்டி போயிருக்கிறாங்க. மரணம் அடையவில்லை, மரணம் அடைந்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடாது என்பதாக நபித்தோழர்களுக்கு மத்தியில யாரு பேசிக்கிட்டு இருக்கிறா? உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் மரணம் அடைஞ்சிட்டாங்க என்கிற செய்தி யாருக்கு கிடைக்குது? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வெளியில பிசினஸ் விஷயமாட்டு வெளியில போயிருக்கிறாங்க. வியாபார விஷயமாக வெளியில போன அந்த நேரத்துல தான் அல்லாஹ்வுடைய ரசூல் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலும் அபூபக்கரும் நகமும் சதையுமாட்டி இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய ரசூலும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் எப்படி இருப்பாங்க? நகமும் சதையுமாட்டி இருப்பாங்க. நபிகள் நாயகத்தை விட்டும் அபூபக்கரை பிரிக்க முடியாது, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களை விட்டும் நபிகள் நாயகத்தை பிரிக்க முடியாது. ஆனா அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னது? அல்லாஹ்வுடைய ரசூல் மரணம் அடைகிற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா எங்க கிடையாது, மதீனால கிடையாது. அப்ப வியாபார விஷயமாக வெளியில போன அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு நபிகள் நாயகத்துடைய மரண செய்தி சொல்லப்படுகிறது. வேகமாட்டு என்ன செய்றாங்க, வாராங்க. வந்தோம்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஜனாசா மூடி வைக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகத்துடைய முகத்தை திறந்து இப்படி பாக்குறாங்க. திறந்து பார்த்துட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகத்தை முத்தமிடுகிறார்கள். நெத்தில என்ன செய்றாங்க, முத்தமிடுறாங்கம்மா. முத்தமிட்டுட்டு உடனே ரசூல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, திபத்த ஹய்யவ் வ மையித்தா, அல்லாஹ்வுடைய ரசூலே, நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் கஸ்தூரியை போன்று மனம் கமழ்ந்தீர்கள். இப்ப மரணம் அடைந்து படுத்து இருக்கிறீங்க. மரணம் அடைந்த நேரத்திலையும் உங்களை நான் முத்தமிட்டு இருக்கிறேன். நீங்க எப்படி மணந்துகிட்டு இருக்கிறீங்க? கஸ்தூரியை போன்று மணந்து கொண்டு இருக்கிறீர்கள். மன்கான யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கது மாத்த. யாராவது முஹம்மதை வணங்கி கொண்டிருந்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ மரணம் அடைந்து விட்டார்கள். யாருக்கு மரணம் வராதோ அந்த ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் வணங்கப்பட வேண்டும் என்பதாக சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு பெரிய ஒரு செய்தியை என்ன செய்றாங்க, நபித்தோழர்களுக்கு மத்தியில பேசுறாங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? மரணமடைந்த நபிகள் நாயகத்தை என்ன செய்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முத்தமிடுகிறார்கள். அப்ப வந்து இரக்கத்தன்மையோடு நடப்பதை வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்திருக்கிறாங்க, நமக்கு வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்கம்மா. எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அல்லாஹு ஒரு கிதாபை எழுதியிருக்கிறான், அல்லாஹு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறான். அந்த புத்தகத்தை தன்னுடைய அரிசில என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான். அந்த புத்தகத்துல அல்லாஹ் என்ன எழுதினான் தெரியுமா? சபகத் ரஹமதி அலா கலபி, என்னுடைய அடியார்கள் செய்யக்கூடிய அந்த தவறை பார்த்து விட்டு நான் கோபப்படணும். முறைப்படி பார்த்தோம்னா அடியார்களாக இருக்கக்கூடிய நாம தப்பு தவறு செய்யறோம் இல்லையாம, இந்த தப்புக்களையும் இந்த தவறுகளையும் நாம செய்யும் பொழுது அல்லாஹு கோபப்படணும். ஆனா அல்லாஹ் என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்கிற அந்த புத்தகத்துல? சபகத் ரஹ்மதி அலா கலபி, என்னுடைய அடியார்கள் செய்யக்கூடிய தவறின் மூலமாக அவங்க மேல நான் கோபப்படுவதை விட நான் இறக்கப்படுவது என்னிடமிருந்து முந்தி முந்தி வரும் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த புத்தகத்தை எழுதி வைத்திருக்கிறான் என அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க நமக்கு சொல்லி தராங்கம்மா. அப்ப இரக்கத்தன்மையோடு யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மீது எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? பிள்ளைங்க சேட்டை பண்ணதான் செய்வாங்க, பிள்ளைங்க நமக்கு சினம் வருகிற மாதிரி நடந்து கொள்ளதான் செய்வாங்க. படால்னு கோவப்பட்டுறக்கூடாது. நீங்க முழு ஹதீஸையும் புரட்டி பாருங்க, நீங்க முழு ஹதீஸையும் புரட்டி பாருங்க, எங்கேயாவது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரின் மீதாவது இரக்கம் காட்டாமல் கோபப்பட்டிருக்கிறார்கள் சொல்லிட்டு ஒத்த ஹதீஸை காட்டுங்க, காட்டவே முடியாது. நபிகள் நாயகம் எப்ப கோபப்படுவாங்க அப்படின்னு கேட்டோம்னா, யுத்த காலத்துல எதிரிகளை போய் சந்திக்கும் பொழுது என்ன செய்வாங்க, கோபப்படுவார்கள், சினம் கொள்ளுவார்கள். அல்லாஹ்வினுடைய கலா கதிரை பற்றி மக்கள் யாராவது பேசிக்கிட்டு இருந்தோம்னா அந்த நேரத்துல மட்டும்தான் கோபப்படுவாங்களே தவிர மற்றபடி எந்த நேரத்திலையும் என்ன செய்ய மாட்டாங்க, நபித்தோழர்கள் மீது கோபப்படவும் மாட்டாங்க. நபித்தோழர்களுடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க பாருங்க, அந்த பிள்ளைங்க மேலையும் கோபப்பட மாட்டாங்க, கிருபையோடு நடப்பாங்க. சின்ன பிள்ளைங்களை தெருக்குள்ளால கண்டோம்னா அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லுவார்கள். அதாவது வந்து ஒரு தப்பாக தவறாக நடக்கக்கூடிய கெட்ட நடத்தை உடைய ஒருவர், அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டோம்னா, அப்படியே தெருக்குள்ளார நடந்து வந்துகிட்டு இருக்கிறார். வந்தோம்னா அவருக்கு கடுமையான தண்ணீர் தாகம். கடுமையான தண்ணீர் தாகம் வந்த உடனே அருகாமையில பாக்குறாரு, ஒரு கிணறு ஒண்ணு இருக்குது. அந்த கிணத்துக்குள்ளால இறங்கி தண்ணீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு வேகமாட்டு கிணத்துக்குள்ளால இறங்குறார். இந்த நபர் யாருமா? தப்பான நடவடிக்கை உடைய ஒருவர். தப்பான நடவடிக்கைன்னா அந்த மீனிங் என்னன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இந்த தவறான நடவடிக்கை ஒரு இருக்கக்கூடிய ஒருவர் கிணத்துக்குள்ளால தண்ணீர் தாகம் கடுமையாக வருகிறது, கிணத்துக்குள்ளால வேகமாக உள்ள இறங்குறாரு. கிணத்துக்குள்ளால தண்ணீரை குடிச்சு போட்டு கிணத்துக்கு மேல மேல ஏறி வாரார். வந்து பார்த்தோம்னா ஒரு நாய். அந்த நாய் என்ன பண்ணுகிறது அப்படின்னா, அதற்கு கடுமையான தண்ணீர் தாகம், நாக்க தொங்க விட்டுக்கிட்டு கிணத்தடியில இருக்கக்கூடிய ஈர மணலை நக்கிக்கிட்டு இருக்குது. இந்த மனிதர் பார்க்கிறார், இந்த கெட்ட மனிதர், கெட்ட நடவடிக்கை உள்ள இந்த மனிதர் அந்த நாயை பார்க்கிறார். பார்த்துட்டு ஒரு மனசுக்குள்ளால பேசுறார். எப்படி பேசுறாரு? நமக்கு என்ன தண்ணீர் தாகம் ஏற்பட்டதோ அதே தண்ணீர் தாகம் இந்த நாய்க்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதாக பேசிட்டு திரும்ப கிணத்துக்குள்ளால இறங்குறார். இறங்கி தன்னுடைய சாக்ஸ் இருக்குது பாருங்க, அந்த சாக்ஸ் சாக்ஸை கலட்டுறார். கலட்டி சாக்ஸ் நிரம்ப தண்ணீரை எடுத்துக்கிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அந்த சாக்ஸை வாயில் கவ்வியவராக கிணத்துக்கு மேல நினைக்கிறார், வாரார். வந்து அந்த நாயினுடைய வாயில தண்ணீரை ஊட்டி கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, இவர் சுவனவாதி அப்படிங்கிறாங்கம்மா. இவர் என்ன பண்றாரு? செஞ்சது என்னது? கெட்ட நடவடிக்கை உடைய ஒருவர். இவர் என்ன பண்றாரு? நாயினுடைய வாயில தண்ணீரை ஊட்டி விட்டார். இவர் எங்க போறாரு? சுவனவாதி அப்படிங்கிறாங்க. ஒரு பெண்ணை பற்றி பேசப்பட்டது. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, ஒரு பெண்ணு ஒரு பூனையை வளர்த்தார். அந்த பூனைக்கு சாப்பாடு கொடுக்கிறது கிடையாது, அந்த பூனைக்கு தண்ணீர் கொடுப்பது கிடையாது. அந்த பூனையை அடைத்து வைத்திருந்தால் பசியின் காரணத்தினால் அந்த பூனை செத்து விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த பெண்ணு நரகவாதி அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் எதை கவனிக்கிறாங்க பாருங்க. நீ தொழுக, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ் இதுவெல்லாம் ஒரு ஓரமாட்டு இருக்கட்டும். ஒரு உயிரினத்தின் மீது கிருபை காட்டினோம்னு வச்சுக்கிடுங்க, ஒரு உயிரினத்தின் மீது இரக்கத்தன்மையோடு நடந்தோம் வச்சுக்கிடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்பா நீங்க ஒரு பிராணியை அறுக்க போறீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த ஜங்ஷன்ல கத்திய வைப்பீங்க. இந்த ஜங்ஷன்ல நீங்க கத்திய வைக்கும் பொழுது இரத்த குழாவி அறுபட வேண்டும், மூச்சு குழாவி அறுபட வேண்டும், உணவு குழாயி அறுபட வேண்டும். இந்த மூன்றும் அறுபட்டால் தான் அந்த உயிரினம் என்ன செய்யும்? மரணம் அடையும். நீங்க ரெண்டு அறுத்து ஒன்னை விட்டாலோ, ஒன்றை அறுத்து ரெண்டை விட்டாலோ அந்த பிராணி என்ன செய்யாது? சீக்கிரமாட்டு சாகாது, எந்திரிச்சு நட ஓட ஆரம்பித்து விடும், எந்திரிச்சு ஓட ஆரம்பித்து விடும். இந்த விஷயத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் புரிஞ்சுக்கிட்டு சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க ஒரு பிராணியை அறுக்க ஆரம்பித்து விட்டால் அந்த ஆயுதத்தை கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், ஒரே தடவையில அறுத்து விடுங்கள். இந்த மூன்று ஜங்ஷனும் எப்போ ஒரே தடவையில அறுக்கப்படுதோ அப்பந்தான் வலியை உணரக்கூடிய அந்த நரம்புகள் கட்டாகும், மூளை என்ன செய்யும், வலியை உணராமல் மரணமடையும் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்றாங்க, சொல்லி தராங்கம்மா. அப்ப நாம புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களின் மீதும் கிருபையோடு நடந்து கொள்ள வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? அப்படி கிருபையோடு நடக்கும் பொழுது அல்லாஹ் நம்ம மேல கிருபை காட்டுகிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி தந்திருக்கிறாங்க. எனவே இந்த நபிமொழியை நாம் என்ன செய்ய வேண்டும், பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான முறையில் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்க புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.